கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறதே பெரிய அதிசயம்.
அல்லேலூயா.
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 ஆமா, இந்த ஊர்ல எத்தனையோ பேருக்கு இல்லாம இல்ல, நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட இன்னும் என்ன இருக்கு, காசு பணம்லாம் இருக்கு. ஆனா சரியா வாழ்ற முறைகளுக்கு என்ன, என்ன செய்யல தெரியல.
பெற்றுக்கொள்ள.
ஆனா நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டு எந்த இடத்துலயும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம தலை குனிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறதை கொண்டு இதுவரை நடத்துறது அது ஒரு பெரிய அதிசயம் தான்.
ஆமென். அல்லேலூயா.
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 ஆமா, இதுதான் இப்படிதான் தியானிக்கணும் நம்ம.
ஆமென்.
அதிசயம்னா என்னன்னா பெரிய அப்படியே மேலேருந்து அப்படியே ஒரு மூட்டை உழுவுறது அதிசயம் இல்லை.
அல்லேலூயா.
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 இதெல்லாம் யோசிச்சு இப்படிலாம் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாருன்னு அவருக்கு நன்றி செலுத்தினா புதிய அதிசயத்தை நம்ம பார்ப்போம்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஆமா, பழசை நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஆண்டவர் நம்ம நடத்தி வந்த பாதைகளை நினைச்சு பார்க்கணும். எவ்வளோ நாட்கள் வந்து நம்ம சுத்தமா கீழே போற அளவுக்கு இருந்திருப்போம். அப்பெல்லாம் ஆண்டவருடைய கரம் என்ன செஞ்சிருக்கோம், தூக்கி விட்டுருக்கோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஒருவேளை சின்னதா அடிபட்டிருக்கோம், செத்துருமோன்னு நினைச்சிருப்போம். ஆனா அந்த நேரத்துல ஆண்டவர் கரம் தேற்றி என்ன செஞ்சிருக்கோம், இன்னைக்கு நம்மளை உட்கார வச்சிருக்கோம்.
ஸ்தோத்திரம்.
இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். கடந்து வந்த பாதைகளை நினைச்சு நன்றி செலுத்தும் பொழுது புதிய அதிசயத்தை நம்ம நிச்சயமா பார்ப்போம். செங்கடலை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், திராட்சரசத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் எப்போ நடந்தது? நேற்று நடந்ததா? இன்னைக்கு நடந்ததா? எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ காலங்கள் ஆயிடுச்சு.
அல்லேலூயா.
ஆனா அந்த அதிசயத்தை சொல்லி இன்னைக்கு நம்ம, நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு தியானிக்கிறோம்.
பேசுறோம். தியானிக்கிறோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவ்வளோ வருஷம் கடந்த அந்த அதிசயத்தை நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம பிறந்து எத்தனையோ அதிசயம் நடந்திருக்கு, தியானிக்கிறோமா?
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் என்னை பிறந்ததுலேருந்து இது வரலையும் எனக்கு நல்ல ப-, இப்படி ஒரு பலவீனம் இருந்துச்சு, டாக்டர் கைவிட்டாங்க, அதை ஆண்டவர் தான் காப்பாத்தினார், ஒரு பெரிய அதிசயம்னு சொல்லி தியானம் பண்ணணும். நம்ம அப்படியே உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, அப்பா நீங்க அப்ப அந்த பழசை மறக்காம உருகும் பொழுது புதுசு அப்படியே நமக்கு தெரியாம வந்துகிட்டே இருக்கும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, சில நேரங்கள்ல நம்ம மறந்து போறதுனால நம்மளுடைய ஆசீர்வாதம் என்ன பண்ணப்படுகிறது, மறக்கப்படுகிறது.
ஸ்தோத்திரம்.
இப்ப இன்னைக்கு இந்த கொடுத்த வசனம் பிரகாரமா செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஸ்தோத்திரம்.
பிரகாரம்னா என்ன ஐயா?
ஸ்தோத்திரம்.
பிரகாரம்னா என்ன ஐயா சொல்றேன். பிரகாரம் அப்படின்னா என்னங்க? சரியான
ஆச்சரியமான காரியம்,
இல்லையா?
ஆச்சரியமான
சொல்லப்பட்ட பிரகாரமாக, செய்யப்பட்ட பிரகாரமாக. அது என்னன்னா சரியாக அப்படிங்கிறதுக்கு முழுமை,
எழுதப்பட்ட
ஒழுங்கா ஒழுங்கும்
சரியாக, ஒழுங்கும் கிரயமாக. அதாவது நீங்க வந்து ஒரு படி அரிசி வேணும்னா ஒரு மூட்டை கொடுப்பார் ஆண்டவர். அதான் பிரகாரமாக. பிரகாரமாகனா முழுமையா இந்த மாசத்துக்கு என்ன தேவையோ அதை அப்படியே முழுமையா கொடுக்கறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, உங்களுக்கு இந்த இது தேவை அப்படின்னு இப்ப என்ன செஞ்சிருக்கிறார் ஆண்டவர், அறிந்திருக்கிறார். அப்போ பிரகாரம் அப்படின்னு சொல்லப்படுற சொல்லப்படுற அந்த வார்த்தை என்னன்னா முழுமை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். கொஞ்சமா இல்ல, முழுமையாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப தேவ சமூகத்துல இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த பழசெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோம், முழுசா என்ன செஞ்சிருவோம், மறந்துடுவோம். இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க.
ஆமென்.
இன்னைக்கு விசுவாசத்தோட கால் எடுத்து வைங்க. புதிய காரியத்தை அதிசயத்தை நீங்க என்ன பண்றீங்க, செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா.
ஆமென்.
இன்னையில நான் அதை என்ன பண்ணணும், நான் ருசி பார்க்கணும்.
ஹல்லேலூயா.
யாருடைய வார்த்தையிலாவது இந்த மாசம் நான் அவிவிசுவாசமான வார்த்தையில வந்துச்சுன்னா இயேசுவின் நாமத்தினால அப்படியே என்ன செய்வேன் நானு.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, அவிவிசுவாசமான வார்த்தையே வரக்கூடாது.
ஸ்தோத்திரம்.
காலையில ரெண்டு வீலும் பஞ்சரு வண்டி எடுத்தோடனே இயேசுவின் நாமத்தினாலன்னு எப்போதுமே எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வண்டி ஓட்டணும்னா வண்டியில தானா காத்து ஏறிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, எங்க ஊரு அங்க இளந்தங்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரதுக்குள்ள கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் தான். அவ்வளோ ஸ்பீட்ல வந்தோடனே காத்து தானா ஏறிடுச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டேன் நான்.
ஹல்லேலூயா.
காலையில முதல்ல ஒரு அதிசயம் நடந்துச்சு இன்னைக்கு.
ஆமென்.
போய் தான் ஓட்டிட்டு போனோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அது என்ன விசுவாசம்னா, ஆண்டவர் என்னை நடத்த கொண்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்தா கொண்டு வந்துட்டாரு.
ஆமென்.
அப்போ இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீ காலைல எழுந்திரிச்ச உடனே ஆண்டவரே இந்த இந்த நாளில் நீங்கள் ஒரு அதிசயத்தை எனக்கு செஞ்சே ஆகணுப்பான்னு சொல்லி முழுசா ஒப்பு கொடுத்து என்ன பண்ணுங்க, நீங்கள் நடங்க.
ஆமென். ஆமென்.
இன்னது வேணும்னு சொல்லி நல்லதை மாத்திரம் கேட்ட ஆண்டவர் செய்வார் கண்டிப்பா. வீணானது இல்லாம நல்லதை எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வார்.
நல்லது. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்க பார்த்தாலும் என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்ப? என்ன நடக்குது உலகத்தை சுற்றி?
என்ன நடக்குது?
என்ன நடக்குது இப்ப?
அதான் பிரச்சனைகள் நடந்து
நம்ம ஆண்டவருடைய வசனம் எப்படியாப்பட்டதான், எப்படியாப்பட்டதான் ஆண்டவருடைய வசனம்?
நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அது வெறுமையாய் திரும்பாதான். அது ஆண்டவருடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டது. ஆண்டவருடைய வசனம் எல்லாம் சொன்னது அப்படியே செய்யுமா.
கொடுக்கிறோம்.
மத்தேயு இருபத்தஞ்சுலயா இருபத்தி நாலுல எதுல இருக்குது உலகத்தின் அழிவை பத்தி, கடைசி காலத்தை வருகை பத்தி எதுல இருக்குது?
இருபத்தி நாலு
இருபத்தி நாலுல அப்படியே ஆண்டவர் சொல்லி வச்ச காரியம் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு சுத்திரும்.
இருபத்தி நாலு
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இது ஒரு அதிசயம்தான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நடக்குதேன்னு நம்ம என்ன செய்யறோம் இன்னைக்கு? அது அதிசயமா பார்க்கிறோம். அப்ப அந்த வார்த்தையே அதிசயமா நடக்குதுன்னா, சொல்லப்பட்ட அந்த வார்த்தை நடக்குதுன்னா, இன்னைக்கு நம்ம சபைக்கு நேரா உங்களுக்கு நேரா சொல்லப்பட்ட இந்த வார்த்தை நிச்சயமா நடக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். எங்க எல்லாருமே இந்த வசனத்தை படிக்கலாமா? படிங்க பார்ப்போம். உங்களுக்கு.